ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை கோஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கால் கிலோவுக்கு மேலே வந்து முட்டை கோஸ் எடுத்து நறுக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு நம்ம வெங்காயம் சேர்த்து பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கடுகு உளுந்து வந்து நல்லா தாளித்து வெடிக்க விட்டுடலாம். நான் ஒரு சின்ன சைஸில் பல்லாரி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கல்யாணத்து வீட்டில் போடுவாங்களா அந்த டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக சிறுபருப்பு எடுத்து இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். யூஸ்வலாக நம்ம வறுக்கிற மாதிரி தான், அதேமாதிரி வறுத்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வந்து சிறுபருப்பு செவக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம அடுத்தது வெங்காயம் போடுறோம். நல்லா வதங்கட்டும். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கோசையும் எடுத்து ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி விட்டு இதை நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் சேர்த்து நம்ம கறி இறக்கிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கிற கோஸை வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற இஞ்சியில் பாதி இஞ்சியை வந்து இப்போ சேர்த்துடலாம். இது வந்து ஃப்ளேவருக்காக நம்ம சேர்க்குறோம், டேஸ்ட்டுக்காக நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம் மிச்ச இஞ்சியை. மஞ்சள் பொடி பிடிக்கிறவங்க கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒயிட்டாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்க்க வேணாம். இது கல்யாண வீடுகளில் போடுற அந்த உசிலி கறி மாதிரி இருக்கும், கோஸ் மல்லின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோஸ் மல்லி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கல்யாண வீடுகளில் சாப்பிட்ருப்போம், அது இதே மெத்தடில் தான் பண்ணுவாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாவும் தேங்காயும் ஒரு திருப்பி திருப்பி போடுவாங்க. நமக்கு அது வேண்டாம் அப்படின்னா காரம் நம்ம இப்படியே விட்டுடலாம். பாருங்கள், நம்மளோட நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கோஸு அப்புறமா இந்த இது பயத்தம்பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம கொத்தமல்லி தழைகளை மேலே தூவியாச்சு. இப்போது அடுப்பு நம்ம வந்து நல்லா பெருசு பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துடலாம்.
தேங்காய் பூ சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நம்மளோட கல்யாண வீடுகளில் நம்ம சாப்பிட்ற கோஸ் மல்லி பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் நிறைய கொத்தமல்லி தழைகளை தூவி விடலாம். ஆறின உடனே வந்து நீங்கள் கொத்தமல்லி தூவினீங்கன்னா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் சூப்பராக இருக்கும். அப்படி தான் நம்ம கல்யாண வீடுகள்லாம் பண்ணுவாங்க. நம்ம மிச்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல இந்த இஞ்சி துண்டுகள், அதையும் இது மேலே போட்டுடலாம். இது வந்து வாசனை சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோஸ் மல்லி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய்.